காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட செங்கழு நீரோடை வீதியில் கிளாசிக் ரைடர் எனப்படும் அசைவ உணவகத்தை விக்னேஷ் என்பவர் நடத்தி வருகின்றார். இதில் பல்வேறு அசைவ உணவுகள் தயாரித்து வாடிக்கையாளர்களுக்கு அளிக்கப்படுகின்றது. காஞ்சிபுரம் மாநகராட்சியில் மிக முக்கிய பகுதியான காமாட்சியம்மன் கோவில், ஜெயின் கோவில், காய்கறி மார்க்கெட், பூக்கடை சத்திரம் உள்ளிட்ட பகுதியின் மையத்தில் இந்த உணவகம் அமைந்துள்ளது. இந்த நிலையில் உணவு தயார் செய்யும் இடத்தையெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு கால்மிதி, மாப் போன்றவற்றை வெளியே வைத்துவிட்டு ஹோட்டலில் பணிபுரியும் வடமாநில இளைஞர் மைபூஜா செல்போனில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியே போதையில் வந்து கொண்டிருந்த பூக்கடை சத்திரம் பகுதியைச் சேர்ந்த ரவுடி உதயா மற்றும் அவருடைய நண்பர்கள் அண்ணாமலை, சதீஷ் ஆகியோர் இந்த கடை வழியே வரும்போது அங்கு வைக்கப்பட்டிருந்த மாப்பினை தள்ளிவிட்டிருக்கிறார்கள். அவ்வாறு தள்ளிவிட்ட தரையை துடைக்க பயன்படுத்தும் மாப் மைபூஜா மீது பட்டிருக்கிறது. அதனால் அந்த மேற்கு வங்க இளைஞர் இவர்களிடம் ஏன் இப்படி செய்கின்றீர்கள் என கேள்வி கேட்டதால் போதையில் இருந்த உதயா உள்ளிட்ட 3 பேரும் சேர்ந்து அவரை தாக்கியுள்ளனர். மேலும் அந்த உணவகத்தில் இருந்த காய்கறிகள் நறுக்க வைக்கப்பட்டிருந்த கத்தியை எடுத்து மைபுஜா முதுகு, இடுப்பு உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட இடங்களில் கத்தியால் குத்தியுள்ளனர். இதில் படுகாயம் அடைந்த மைபுஜாவை மீட்டு காஞ்சிபுரம் அரசு தலைமை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் அதிக காயங்கள் ஏற்பட்டதன் காரணமாக மருத்துவர்களின் பரிந்துரையின் பெயரில் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இதுகுறித்து சிவகாஞ்சி போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் குற்றவாளிகளான உதயா, அண்ணாமலை, சதீஷ் ஆகிய மூவர் என்பதும் தெரியவந்திருக்கிறது. இதனையடுத்து போலீசார் அவர்களுக்கு வலைவீசி தேடி வந்த நிலையில் அவர்கள் ராயன்குட்டை பள்ளத்தெரு அருகே பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு வந்த தகவலை அடுத்து போலீசார் அங்கு சென்ற நிலையில் தப்பியோடிய மூவரையும் பிடித்து கைது செய்திருக்கின்றனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட ரவுடி உதயாவிற்கு கால் முறிவும் அண்ணாமலைக்கு கைமுறிவும் ஏற்பட்டு காஞ்சிபுரம் RS தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே சதீஷிற்கு வீட்டில் தவறி விழுந்து கடந்த 2 மாதங்களாக கைமுறிவு ஏற்பட்டுள்ள நிலையில் அவருக்கு எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை. இந்த நிலையில் ரேஷன் கடை கட்டிடத்தின் மேல் பகுதியில் மூவரும் பதுங்கியிருந்த நிலையில் போலீசாரை கண்டதும் மூவரும் கட்டிடத்தின் மீதிருந்து கீழே குதித்து தப்பிக்க முயன்ற நிலையில் உதயாவிற்கு கால் முறிவும் அண்ணாமலைக்கு கைமுறிவும் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சதீஷிற்கு கைமுறிவு ஏற்பட்டு காயங்களுடன் இருந்து வரும் நிலையில் அவருக்கு இதில் எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை எனவும் போலீசார் கூறுகின்றனர். மேலும் கால்முறிவு ஏற்பட்டுள்ள உதயா உறங்கிக் கொண்டிருந்த யாசகம் பெறும் முதியவரை கல்லை தலையில் போட்டுக் கொன்றது, பூக்கடை சத்திரம் பகுதியில் அரசு பேருந்தை பட்டாக்கத்தியால் உடைத்தது, பூக்கடை சத்திரம் பகுதியில் வாகன ஓட்டிகளை கையில் பிளேடை கொண்டு அச்சுறுத்தியது என நான்கிற்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ள நிலையில் பொதுமக்களை தொடர்ந்து அச்சுறுத்தி வந்த, தான் தான் ரவுடி என உதார் விட்டு வந்த ரவுடிக்கு மாவுக்கட்டு போடும் நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.